பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். திருப்பதி லட்டு பிரச்சனை இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் புதிய செய்திகள், மதவாத சிந்தனைகள், செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. பொய்யுங்கிறாங்க, புரட்டுங்கிறாங்க. இன்னொரு சாரார் பார்த்தீங்கன்னா தீட்டு கழிக்கிறது, போகிறது வர்றது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா பரவலாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த லட்டு பிரச்சனை பார்த்தீங்கன்னா லட்டில் மாட்டினுடைய கொழுப்பு கலந்துட்டதாகவும் தீட்டாகி போச்சுங்கிறது பிரச்சனை. ஆனால் அந்த தீட்டை போக்குறதுக்கு அதை மாட்டினுடைய மூத்திரத்தை வச்சு தான் தீட்டும் கழிக்கிறதாகவும் செய்தி. ஆக மாட்டு கொழுப்பு தீக்கணும்னு சொன்னால் பிரச்சனையை தீர்க்கணும், மாட்டு மூத்திரம் தேவைப்படுது அங்கே. இதுதான் நம்ம நாட்டினுடைய ஆன்மீகம். பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த 15 நாளாக பரபரப்பாக எல்லாம் இதை பேசாத ஊடகமே கிடையாது. முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா நம்முடைய பத்திரிகை விடுதலை தலையங்கம் கூட இதை சம்மந்தமாக பேசியிருக்கோம். இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலில் அரசியல் வேறு ஆன்மீகம் வேறு அப்படின்னு இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மதவாத அரசியல், அரசியலும் இருக்கும் ஆன்மீகமும் இருக்கும். இதுதான் மதவாத அரசியல். இந்த மதவாத அரசியலை செய்கிறது யார் அப்படின்னு சொன்னால் நம்ம பிஜேபி, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி, பஜ்ரங் தள் வகைராக்கள் தான் இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த அமைப்பில் இப்போ புதுசாக சேர்ந்துருக்கிறது யாருன்னு சொன்னால் நம்ம ஆந்திராவினுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை பூதகரமாக வெடித்து கிளம்புவதற்கு காரணமாக இருந்தது யாருன்னு சொன்னால் சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண், இது போன்ற ஆள்கள் தான் இன்றைக்கு மதவாத அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா திடீர்னு ஹிஜாப் பிரச்சனை வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார் பால் குடித்தார் அப்படின்னு இந்தியா ஃபுல்லாக அனைத்து பத்திரிகையிலையும் செய்தி போடுவாங்க, விளம்பரமாக இருக்கும். இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மதவாத அரசியல் இந்த நாட்டை சீரழித்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த சங்கதிகளெல்லாம் ஒரு சரியான எடுத்துக்காட்டாக இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ 15 நாளாக பாருங்கள், ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் போய் சாமி கும்பிட்றாரு. ஒரு நடிகர் கூட அவர் சாமி கும்பிட்றாரு, தீட்டு கழிக்கிறாரு. குளத்து அந்த ஆலயத்தினுடைய குளங்களில் போய் இந்த படிகளை கழுவி அதில் பூவை போட்டு இது பண்ணுறாரு, பூஜை செய்கிறாரு, புனஸ்காரம் பண்ணுறாரு. தீட்டு கழிக்கணுமா, அந்த மாட்டு கொழுப்பை அந்த லட்டுவில் கலந்ததுனால தீட்டாகி போச்சான். இதுக்கெல்லாம் அவர் ஒரு பரிகாரம் செய்ய வேண்டி என்ன பண்ணுறாரு, பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணி ஒரு முதலமைச்சர், ஒரு ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு துணை முதலமைச்சர், அனைத்து மக்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு நபர் மதவாத அரசியலில் ஈடுபட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தீட்டை வந்து இவனோலே பிரச்சனையை உண்டு பண்ணுறது, இவங்களே தீட்டு கழிக்கிறது. பார்த்தீங்கன்னா இது போன்ற பிரச்சனைகள் ஒரு மதவாத அரசியல் உச்சக்கட்டத்தில் ஆந்திராவில் நடந்து கொண்டிருக்கிறது.
இது ஒரு பக்கம். அடுத்தது நம்ம ஜெகன்மோகன் முன்னாள் முதலமைச்சர், அவர் பண்ண என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இதெல்லாம் பொய், இதெல்லாம் திட்டமிட்டு ஒரு மதவாத அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, அடுத்த மாதம் 28ஆம் தேதி ஆந்திராவில் இருக்கக்கூடிய அத்தனை கோயில்களையும் நாங்கள் பூஜை பண்ண போகிறோம், புனஸ்காரம் பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோம். இதை வந்து ஒரு மதவாத அரசியலை எதிர்த்து நாங்கள் ஆந்திராவில் இருக்கக்கூடிய அனைத்து ஆலயங்களிலும் கோயில்களும், அது தெருவில் இருக்கிற சின்ன முக்குட்டு கோயிலாக இருந்தாலும் சரி பரவாயில்ல, அந்த கோயில் முதற்கொண்டு எங்களுடைய மக்கள், என்னுடைய கட்சிக்காரர்கள், என்னுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், இவர்களெல்லாம் சேர்ந்து நாங்கள்லாம் சேர்ந்து அந்த வேலையை நாங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அவர் அறிவிப்பு கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பார்க்கணும். இந்த நாட்டில், இந்திய நாட்டில் 40 கோடி மக்களுக்கு, மொத்தம் 140 கோடி மக்கள் தொகை இருக்குது இந்தியாவில். இதில் 40 கோடி பேர் வந்து நிம்மதியாக சாப்பாடு இல்லையா, அவங்களுக்கு சாப்பாடு இல்லாமல் தவிக்கிறாங்களாம். ராத்திரி சாப்பாடாமல் ஒரு வேளை சோறு இல்லாமல் தவிக்கிறாங்க, ஈர துணியை கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு புள்ளி விவரத்தை யார் சொல்கிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய இந்திய அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரம். 40 கோடி மக்கள் ராப்பட்டினியாக படுக்கிறாங்க இந்தியாவில் அப்படிங்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நாட்டில், பொருளாதாரத்திலே பின்னடைவில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் ஒரு அரசியலை சரியாக செய்து இந்த மக்களை நல்ல விதமாக உணவு, உடை, இருப்பிடம், கல்வி, படிப்பு, வேலைவாய்ப்பு இதையெல்லாம் அதிகப்படுத்தி இந்த மக்களை வந்து ஒரு அமைதியான ஒரு சுபிட்சமான ஒரு வாழ்க்கையை கொடுக்காமல் இன்னும் இந்த நாட்டு மக்களை பிச்சைக்காரர்களாக ஆக்கி வைத்துக்கொண்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் இவர் தீட்டு கழிக்கிறதுக்கு ஒரு பூஜை நடத்துகிறாராம். அவர் அரசியலை வந்து இப்படி பண்ணுறாங்க, மதவாத அரசியல் பண்ணுறாங்கன்னு சொல்லி அவர் ஒரு பூஜை நடத்த போகிறாராம். என்ன நடக்குதுங்க நாட்டில்? இப்போ பக்தர்களெல்லாம் சிந்திக்கணும். நீங்கள் என்ன செய்யணும்னா, இப்போ அரசியல்னால் அரசியல் பண்ணு, ஆன்மீகத்தை கலக்காத. இப்போ என்ன, இவங்க இந்த ரெண்டு அரசியல்வாதிகள் மத்தியில் பார்த்தீங்கன்னா யார் நாறி போகிறா? ஆன்மீகம் நாறி போகுது. நீ ஆன்மீகம் என்பது எந்த அளவிற்கு இந்த அரசியலுக்கு பயன்படுத்தி அந்த லட்டு பிரச்சனையை உண்டாக்கி அதன் மூலியமாக இவர் என்ன பண்ணுறாரு, நம்ம பவன் கல்யாண் என்ன பண்ணுறாரு, இந்தியா முழுக்க வர்ணாசிரம கொள்கையை, சனாதனத்தை காப்பாற்றுவதற்காக பார்த்தீங்கன்னா ஒரு சட்டம் வேணுமா, சிறப்பு சட்டம், அதை கொண்டு வரணும் அப்படின்னு இவர் வந்து கருத்து தெரிவிக்கிறார். இதெல்லாம் யாருடைய சிந்தனை? சனாதானம் வந்துச்சுன்னாவே அது என்ன RSS சிந்தனை அல்லவா, பிஜேபி சிந்தனை அல்லவா, இந்து மதவாத சிந்தனை அல்லவா? இப்படி பார்த்தீங்கன்னா நம்முடைய திருப்பதி பிரச்சனை, திருப்பதிக்கு போனால் திருப்பம் வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் திருப்பதி பிரச்சனை திரும்பி போய் இப்போ என்னன்னா அரசியலில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த பக்கம் ஜெகன்மோகன், அந்த பக்கம் பவன் கல்யாண். பார்த்தீங்கன்னா மாற்றி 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 இதில் தான் நாங்கள் சொல்கிறோம், அரசியல் என்பது ஆன்மீகத்தில் கலந்து மதவாத அரசியலாக மாறிக்கொண்டிருக்கிறது.
மதவாத அரசியல்தான் இந்தியாவை பாழாக்கி கொண்டிருக்கிறது. மதவாத அரசியல் தான் இந்த நாட்டை சாதி வாரியாக பிரித்து வைத்திருக்கிறது. மதவாத அரசியல் தான் இந்த நாட்டில் மதவெறியை ஊட்டுகிறது. மதவாத அரசியல் தான் மக்களுடைய வாழ்க்கை நிலையை பதட்டத்தில் வைத்திருக்கிறது அப்படின்னு நாங்கள் சொன்னால், அடா பக்தர்களுக்கெல்லாம் கோபம் வருது. நல்லா நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? எண்ணி பார்க்க வேண்டாமா? எவ்வளவு கொடுமை! ஒரு ஆந்திராவில் இருக்கக்கூடிய பணக்கார சாமி திருப்பதி இப்போ சின்ன பின்னமாகிட்டு இருக்க ரெண்டு அரசியல்வாதிகள் கையில் மாட்டிக்கிட்டு, ஒருத்தர் இருக்குங்கிறாரு, ஒருத்தர் இல்லைங்கிறாரு, ஒருத்தர் வந்து தீட்டு கழிக்கிறேன்னு போய் வர்ணாசிரமம் வேணும், பாதுகாப்பு சட்டம் வேணுங்கிறாரு. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மதவாத அரசியலை நான் வந்து தோலுரிச்சு காட்ட போனேன் அப்படின்னு ஜெகன்மோகன் என்ன பண்ணுறாரு, வர அடுத்த மாதம் 28ஆம் தேதி ஆந்திராவில் இருக்கக்கூடிய அனைத்து கோயில்களையும் நாங்கள் பூஜை பண்ண போகிறோம், புனஸ்காரம் பண்ண போகிறோம்னு சொன்னால், இங்கே திருப்பதிக்கு போனால் திருப்ப வரும்னு சொன்னீங்களே, இப்போ திருப்பதி அரசியலாகி கொண்டிருக்கிறது என்பதை எத்தனை பேர் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? என்ன சொல்ல போகிறீங்க? ஆகவே தான் அருமை நண்பர்களே, பெரியோர்களே, மாணவ செல்வங்களே, எண்ணி பார்க்க வேண்டும். பெரியார் சொன்னார் அல்லவா, மதவாத அரசியல் இந்த நாட்டிற்கு கேடு, மதம் மனிதனை வாழ வைக்காது, யானைக்கு மதம் பிடித்தால் எப்படி ஒரு பெரும் சேதத்தை ஏற்படுத்துமோ, இது மனிதனுக்கு பிடிச்சிச்சின்னு வச்சுங்க, அதை விட பெரும் சேதமாக ஆகும். அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த திருப்பதி பிரச்சனை திருப்பம் வருதோ இல்லையோ, நல்ல இந்து மதவாத அரசியலாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை பொதுமக்கள் உணர வேண்டும். இவர்களுக்கெல்லாம் நல்ல நடுநிலைவாதிகள், அறிவார்ந்த மக்கள் சரியான பாடம் புகட்டணும். அது ஜெகன்மோகன் ரெட்டி போய் சாமியை போய் கழுவி பூஜை செஞ்சு புனஸ்காரம் பண்ணாலும், பவன் கல்யாண் போய் பூஜை புனஸ்காரம் வர்ணாசிரமம் வேணும், சனாதனத்தை காப்பாற்றணும்னு சொன்னாலும், இது திருப்பதி கோயில் அங்கே அரசியலாக்கப்படுகிறது, கடவுள் இங்கே அரசியலாக்கப்படுகிறார், ஆன்மீகம் இங்கே அரசியலாக்கப்படுகிறது என்பது தான் இதற்கு அர்த்தமாக இருக்க முடியும். ஆகவே ஆன்மீகம் கலந்த அரசியல் ஒரு மதவாத அரசியல், சனாதன அரசியல். இந்த சனாதானத்தை தூக்கி எறிவோம், மதவாத அரசியலை தூக்கி எறிவோம் என்று சொல்லி மக்கள் முன்னால் வர வேண்டும் என்பதை சொல்லி நன்றி.